அக்குறைகொட துப்பாக்கிச்சூடு நான்கு சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியான தகவல். திருகோணமலையில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து. களுத்துறை துப்பாக்கிச்சூடு சந்தேக நபர் பயணித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. ஜிந்துப்பட்டி துப்பாக்கிச் சூட்டில் பலியான மன்னார் இளைஞன் வெளியான தகவல். காதலனுடன் முரண்பாடு, வீட்டுக்குள் காதலியின் வாழ்வை பறித்த காதலர் தின இரவு. பதினெட்டு வருட விசாரணையின் பின் இலங்கையில் மூவருக்கு கிடைத்த அதிரடி தண்டனை. காதலர் தினத்தில் கள்ள காதலனோடு பைக்கில் சென்ற இளம்பெண். மோட்டார் சைக்கிள் மோதி ஒன்பது வயது சிறுவன் ஒருவர் உயிரிழப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பறக்கவிடப்பட்ட கருப்பு கொடி, எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அக்குறைகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நான்கு நபர்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளதாக மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மெதவத்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு பன்னிரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றவாளிகள் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் தீப்பற்றிய சம்பவம் ஒன்றும் இடம்பெற்றது. இது தொடர்பாக ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை கிடைத்த பிற்பாடு நாம் இதை உறுதிப்படுத்துவோம். இது நூறு வீதம் அந்த வாகனம் தான் என்று எம்மால் கூற முடியாது. இது தொடர்பாக நான்கு நபர்கள் குறித்து எமக்கு வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இன்னும் ஒரு சில நாட்களில் இதை தீர்க்க முடியும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து போலீசார் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர். சட்டத்தரணி தொடர்பில் போலீசார் என்ற ரீதியில் நாம் எதையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. சில விடயங்களின் ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் செய்யப்பட்டன. நாம் அந்த தகவலை நூறு வீதம் அங்கீகரிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ இல்லை. இந்த விசாரணை நடவடிக்கை மிகவும் நுணுக்கமானது. தற்போது பெருமளவான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையிலிருந்து ஏறாவூர் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் மற்றொரு மோட்டார் சைக்கிளும் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று மதியம் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியின் காயங்கேணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து ஏறாவூர் நோக்கி ஒரே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மோதியதில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் மற்றைய மோட்டார் சைக்கிளில் பயணித்த மேலும் இருவரும் என மொத்தமாக நால்வர் காயமடைந்துள்ளனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சம்பவ இடத்தில் காயப்பட்டவர்களுக்கு உதவி செய்ததை காண முடிந்தது. காயமுற்ற நால்வரும் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதோடு அவர்களின் உயிருக்கு ஆபத்தில்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
களுத்துறை வஸ்கடுவ வாடியமங்கட பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒருவரை கொலை செய்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் பயன்படுத்தியதாக சந்தேகப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மோட்டார் சைக்கிள் இன்று காலை பண்டாரகம ஹொரண வீதியின் கொத்தலாவல சந்திக்கு அருகிலுள்ள வயல்வெளிக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளது. அதன் மீது கருப்பு நிறத்தை ஒத்த தலைக்கவசம் ஒன்று மோட்டார் சைக்கிளுக்கு அருகில் தரையில் கருப்பு நிற துணியால் தைக்கப்பட்ட புதிய ஜாக்கெட் ஒன்றையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதற்கு சில அடிகள் தூரத்தில் உள்ள வயல்வெளிக்கு அருகில் மஞ்சள் நிற அரிசி பையிலிடப்பட்ட சப்பாத்து ஜோடி ஒன்றும் மீட்கப்பட்டது. குற்றத்தடயவியல் அதிகாரிகள் மற்றும் கைவிரல் அடையாள பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சோதனைகளை முன்னெடுத்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் தொடர்பில் பண்டாரகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு சிந்துப்பட்டி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மன்னாரைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. ஜிந்துப்பட்டியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஐவர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞன் மன்னார் மாவட்டம் முசலி பிரதேச பிரிவில் உள்ள பண்டாரவழி வெள்ளிமலை பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய முஜாஹித் முகமது ஜஹ்ரின் என்று தெரிய வந்துள்ளது. இந்த இளைஞன் கொழும்பில் தொழில் செய்து வருவதாகவும் சம்பவ தினம் தலைமுடிவெட்ட சிகை அலங்கரிப்பு நிலையத்துக்கு சென்ற நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் நேற்றிரவு சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் நுழைந்து அங்கிருந்த பலர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஐவர் காயமுற்று சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் காயமுற்ற ஏனையவர்கள் கிராண்ட் பாஸ், கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. துப்பாக்கிச் சூடு தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்பு கடுவலை பிரதேசத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதி ஒருவர் தூக்கில தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் காதலர் தினமான நேற்று இரவு இடம்பெற்றது. கடுவல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்படி யுவதி சடலமாக மீட்கப்பட்டார். தன்னுடைய காதலுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு மற்றும் முரண்பாட்டின் காரணமாக அவர் மனமுடைந்த நிலையில் காணப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த மன உளைச்சலின் காரணமாக அவர் காதலர் தினமான நேற்று தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வஸ்கடுவ பிரதேசத்தில் அமைந்துள்ள மரண வீட்டில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி ஒருவரை கொலை செய்ய சம்பவத்தோடு தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பிரதிவாதிகளுக்கு களுத்துறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் குடாவஸ்கடுவ லிட்டில் டன்வத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த குடியிருப்பாளர்களான சுரேஷ்குமார், ராகுல் ஹாமி என்று புனைப்பெயரால் அறியப்படும் சுகத்குமார் மற்றும் ஃபெட்டா என்று அழைக்கப்படும் சமித சிசிரகுமார் ஆகிய மூவர் ஆவார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அல்லது அதற்கு அண்மித்த ஒரு தேதியில் இந்த குற்றம் இடம்பெற்றுள்ளதோடு குடாவஸ்கடுவ லிட்டில் டன்வத்தையைச் சேர்ந்த சமிந்தகுமாரை என்பவரை கத்தியால் குத்தி கொலை செய்தமை தொடர்பில் சட்டமா அதிபரால் இவர்களுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. பதினெட்டு வருட காலமாக நடைபெற்ற இந்த நீண்ட வழக்கு விசாரணை போது முறைப்பாட்டு தரப்பால் முன்வைக்கப்பட்ட விடயம் மற்றும் சாட்சியம் மூலம் பிரதிவாதிகளுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நியாயமான சந்தேகத்துக்கிடம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளதாக மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்மானித்தார். அதன்படி மூன்று பிரதிவாதிகளும் குறித்த கொலைக்கு குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தின் ஹம்பூர் மாவட்டத்தில் காதலர் தினத்தன்று கள்ளக்காதலால் நடுரோட்டில் ஏற்பட்ட தகராறு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹம்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. பின்னவரின் மனைவிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு இளைஞருக்கும் இடையில் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் நெருக்கமாக மாறியதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் காதலர் தினமான நேற்று அந்த பெண் குறித்த இளைஞனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றார். அவர்கள் மீரட் மேம்பாலம் அருகே சென்று கொண்டிருந்த போது பெண்ணின் கணவன் அவர்களை கண்டதாக தெரிய வருகிறது. இதையடுத்து அவர் இருவரையும் விரட்டிச் சென்று மேம்பாலம் பகுதியில் மடக்கி பிடித்தார். அப்போது கணவனுக்கும் மற்ற இளைஞருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. பின்னர் ஒரு கைகலப்பாக மாறி இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். சம்பவத்தை பார்த்து சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் தலையிட்டு இருவரையும் பிரித்து சமாதானப்படுத்தினர். தொடர்ந்து சண்டையிட்டதால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் இளம்பெண், அவரின் கணவன், கள்ளக்காதலன் ஆகிய மூன்று பேரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். பின் மூன்று பேரையும் எச்சரித்து அனுப்பியிருந்தனர். சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை மாவட்டம் கம்புருப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் சிறுவர் ஒருவன் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று மாலை கம்புருப்பிட்டிய பகுதியில் சிறுவன் ஒருவன் தன்னுடைய தந்தையுடன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்னால் அதிவேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவர்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவருடன் சென்ற தந்தை சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். சம்பவத்தில் கம்புருப்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒன்பது வயதான சிறுவனை உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளின் அதீத வேகமே இந்த விபத்துக்கு காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் காயமற்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் நிபுணர்கள் மற்றும் உள்ளூர் மனித உரிமை ஆர்வலர்கள் தமது கவலையை வெளிக்காட்டியுள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு அறிக்கையாளர்கள் மற்றும் அம்பிகா சற்குணநாதன் போன்ற சட்ட வல்லுநர்கள் இந்த புதிய சட்டம் மூலம் பழைய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை விட மோசமானது என்று எச்சரிக்கின்றனர். பயங்கரவாதம் என்பது கொலை, கடத்தல் அல்லது கடுமையான உடற்காயம் விளைவிப்பதாக மட்டும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் வாதிட்டனர். சாதாரண காயம், சொத்து சேதம் மற்றும் நாட்டின் இறையாண்மையை மீறுதல் போன்ற தெளிவற்ற விடயங்களையும் புதிய யோசனை பயங்கரவாதமாக வகைப்படுத்துகிறது. இது சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை குறிவைக்க பயன்படுத்தப்படலாம் என்றும் அவர்கள் அச்சம் வெளியிடுகின்றனர். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடியேற்றிய மாணவர்களுக்கு எதிராக இம்முறை கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பது என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் இம்முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டதோடு கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருட சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டன. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அறிக்கை அனுப்பியது. எனினும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை. இது தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலில் அதிருப்தி வெளியிடப்பட்டது. அத்துடன் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பதென்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக விசேட அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடியினை பறக்கவிட்ட மாணவர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.